எப்ப பார்த்தாலும் அங்க பாகிஸ்தான் ராணுவத்துக்கும் பலூச்சில இருக்கும் மக்கள் பொதுமக்களுக்குமே ஆகாதுங்க சார். அடிச்சு துரத்தி விட்டுருவாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தோம்னா சார், உலகத்திலே வந்து ஒரு மோசமான கட்சின்னு பார்த்தா அந்த காங்கிரஸ்காரங்க தான் சார். இந்தியாவை எந்த அளவுக்கு ஒண்ணுமில்லாம ஆக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஆக்குன ஆயிருக்கு ஆக்கியிருக்காங்க சார். இதோட அவங்க பேசாம இருந்துட்டாங்கன்னா நான் அவங்களுக்கு நல்லது சார். மறுபடியும் வந்து ஏதாவது நோண்டுனாங்கன்னா அடுத்த அடி இன்னும் பலமாக இருக்கும் சார். எந்திரிக்க முடியாத அளவுக்கு இருக்கும். எண்பத்தி மூணாயிரம் இந்திய பெண்கள் வந்து பாகிஸ்தான் ஆண்களை கல்யாணம் பண்ணிருக்காங்க சார். அங்க போய் அந்த நாட்டு குடியுரிமை வாங்கல, அவங்க இந்த நாட்டு குடியுரிமை பெண்ணாவே இருந்துகிட்டு பாகிஸ்தான்ல இருக்கும் அஞ்சு லட்சம் பெண்கள் இந்தியாக்குள்ள வந்திருக்கிறாங்க. அந்த நாட்டு பாஸ்போர்ட் வச்சிருக்காங்க. இங்க வந்து இல்லீகலா தங்கியிருக்கிறாங்க சார். அஞ்சு இங்க வந்து அவங்கள கல்யாணம் பண்ணி யாரு இந்திய ஆண்களை திருமணம் முடிச்சுட்டு இங்க வந்து டூரிஸ்ட் விசாவில குடும்பம் நடத்தி குழந்தை பத்தி இல்லீகலான எல்லா வேலையும் தான் சார் இந்த கவிங்க பூரா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மீடியாவுமே வந்து துணை போகுது. இப்பயாவது இந்த விஷயத்தின் மூலமாக இத்தனை லட்சம் பேர் இங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மக்களுக்கு தெரிய வந்து இன்னைக்கு அடிச்சு பத்திக்கிட்டு இருக்காங்க சார். இதே இது சாதாரண டைம்ல அனுப்பிச்சிருந்தாங்கன்னு வைங்களேன், பெரிய இந்தியா முழுவதும் மிகப்பெரிய போராட்டத்தை கொண்டு வந்திருப்பாங்க
பாகிஸ்தான்ல பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் தான் அதிகமா வசிக்கக்கூடிய நாடா இருக்கு மேம். ஆனா பாத்தீங்கன்னா பலுசிஸ்தான் வந்துட்டு எங்களுக்கு தனி நாடு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. இஸ்லாமியர்களுள்ளே ஏன் மேம் என்ன வேறுபாடு மேம் அங்க?
சார். இஸ்லாத்துல வந்து நிறைய பிரிவுகள் இருக்காங்க சார். ஒண்ணு ரெண்டு இல்ல. அதே மாதிரி ஜாதிகள் அதிகமாக இருக்குங்க சார். தமிழ்நாடு கேரளாவில தான் ஜாதிகள் இல்லை இஸ்லாத்துல. பட் மத்த இந்தியா ஃபுல்லா மொத்தம் வந்து எழுவத்தெட்டு ஜாதிகள் இருக்கு. அதுல உட்பிரிவுகள் அதிகமாக இருக்குங்க சார். அதனால வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து இஸ்லாமியரா ஏத்துக்கிற மாட்டாங்க. மெயினா பார்த்தோம்னா நம்ம அதிகமா கேள்விப்பட்டது ஷியா அண்ட் சன்னி முஸ்லீம் சொல்லுவாங்க இல்லையா. இப்ப பாகிஸ்தான்ல மெஜாரிட்டியாக இருக்கிறது வந்து சன்னி முஸ்லிம்ஸ், பலூச்ல இருக்கிறவங்க வந்து ஷியா முஸ்லிம்கள். இவங்க ரெண்டு பேருக்குமே ஆகாதுங்க சார். அதே மாதிரி ஆப்கான்ல இருக்கிற இஸ்லாமியர்களுக்கும் பாகிஸ்தான்ல இருக்க இஸ்லாமியர்களுக்குமே ஆகாதுங்க சார். இவங்க இவங்களுக்குள்ள எப்ப பார்த்தாலும் இஸ்லாமியர்களை ஏத்துக்கிற காரணத்தினால அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு சாவாங்க சார். இப்ப அதுதான் வந்து கிட்டத்தட்ட முப்பது வருஷங்களுக்கு மேல மேலாக அவங்க வந்து தனி நாடு வேணும் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்றாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, இந்த இவங்களுக்கு எப்ப பார்த்தாலுமே வந்து இவங்களுக்குள்ள ஒரு கிளாஸ் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அந்த மக்களுக்கு கல்வி அறிவு கூட இல்லைங்க சார். ஒரு படிப்பறிவு கொடுக்கல, எந்த விதமான வளர்ச்சி திட்டங்களும் இல்லை. ஆனா பலூச்சில வந்து மொத்தம் நாற்பத்தி ஐந்து பாகிஸ்தான்ல இருக்கும் இட இடத்துல வந்து நாற்பத்தி ஐந்து சதவிகிதம் பலூச் மாகாணத்துல மட்டும் இருக்குங்க சார். ஆனா மக்கள் வாழ்றது பார்த்தோம்னா ஒன்று ஒன்னு டு ஒன்றரை கோடி மக்கள் தான். அவங்களுக்கு வந்து ஃபக்தூன் லாங்குவேஜ் பேசுறாங்க. அந்த ஃபக்தூன் லாங்குவேஜை தவிர அந்த மக்களுக்கு வேற எந்த மொழியும் தெரியல. இப்பதாங்க சார் இந்த மெஹரம் பலூச் அப்படின்னு சொல்லி சோசியல் ஆக்டிவிட்டிஸ் அவங்க ஒரு டாக்டர் கூட பெண் அவங்க அவங்க அது மாதிரி நிறைய பெண்கள் போய் தப்பி தவறி படிச்சு வந்துட்டு அங்க நடக்கும் கொடுமைகளை வந்து அவங்க ஐநா சபைக்கு வந்து எடுத்துட்டு போறாங்க. முப்பது வருஷமா நாங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம், எங்களை நீங்க தனியா விட்டுருங்க, நாங்க தனி நாடா நாங்க வாழ்ந்துட்டு போறோம் அப்படின்னு சொல்றாங்க சார். ஆனா பாகிஸ்தான் வந்து அங்க இருக்கும் கனிம வளங்கள் எல்லாத்தையுமே சைனாக்கு வந்து கான்ட்ராக்ட் பேசிஸ்ல கொடுத்துடுறாங்க. அங்கிருந்து கரண்ட் எடுக்கிறாங்க, பெட்ரோல் எடுக்கிறாங்க, அதே மாதிரி யுரேனியம் அப்படி நிறைய கனிம வளங்களை வந்து பாகிஸ்தான்ல இருந்து எடுத்துட்டு சைனா போகுது. பட் அந்த மக்களுக்கு கரண்ட் கேஸ் கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார். அந்த மக்கள் இன்னும் பார்த்தோம்னா கற்காலம் மாதிரி விறகு அடுப்புலதான் சமையல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கரண்ட் இல்ல. பிள்ளைகள்லாம் வந்து இந்த சிம்னி விளக்குன்னு சொல்லுவோம் இல்லையா அந்த காலத்துல, அது மாதிரி மண்ணெண்ணெய் விளக்குல உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க சார் இப்பதான். அதனால அந்த மக்கள் வந்து எங்களுக்கும் உங்களுக்கும் ஒத்து போகாது, தனி நாடு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு வந்து அந்த பிஎல்ஏன்னு சொல்ற ஒரு அமைப்பு வந்து அதுக்கு முன்னாக அவங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவா இருந்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க சார். எப்ப பார்த்தாலும் அங்க பாகிஸ்தான் ராணுவத்துக்கும் பலூச்சில இருக்கும் மக்கள் பொதுமக்களுக்குமே ஆகாதுங்க சார், அடிச்சு துரத்தி விட்டுருவாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தோம்னா சார், குழந்தைகளை அவங்க விட மாட்டேங்கிறாங்க சார். பெண் குழந்தைகளை வந்து விட மாட்டேங்கிறாங்க. பதினாறு வயசுல இருக்க பசங்களை எல்லாம் கடத்திட்டு போயிடுறாங்க சார். அதே மாதிரி திருமணமான ஆண்களை வந்து கொண்டு போயிட்டு அவங்க இப்ப வரைக்கும் சார் அதிகமான ஆண்கள் உயிரோட இருக்காங்களா இல்லையானே தெரியலங்க சார். ஒரு ஏழு வருஷம் எட்டு வருஷம் கழிச்சு கடத்திட்டு போற ஆண்கள் வந்து ஆஹ் ரொம்ப அதை கொலையுறும் கொத்துருமா, அதாவது ரொம்ப ரண கொடூரமா கொடூரமாக கொலை செய்யப்பட்டு அங்கிட்டு போட்டு விட்டு போயிடுறாங்க சார். அவங்களுக்கு வந்து இது தன்னுடைய தக தகப்பன் தான், தன்னுடைய தம்பி தான் அப்படின்னு சொல்லி அடையாளம் காங்குறதுக்கே வந்து அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா ஆறு வருஷம் ஏழு வருஷம் அவங்க வந்து உயிரோட இருக்காங்களானே தெரியாம கடைசியில வந்து இப்படி ஒரு கொலை செய்யப்பட்ட நிலையில தான் அவங்களுக்கு அந்த சடலங்களே கிடைக்குது. சின்ன பசங்களெல்லாம் பார்த்தா ஆஹ் பசங்களையுமே அவங்க ரேப் பண்ணிடுறாங்க சார் பாகிஸ்தான் ராணுவம். அந்த பதினாறு வயசு பையங்க அதிகமான பசங்க வந்து இறந்துடுறாங்க சார். அதெல்லாம் வந்து அவங்களால யாராலையுமே இந்த விஷயங்களை வந்து ஏத்துக்க முடியாது. இது வந்து வெளி உலகத்துக்கு தெரியாத காரணம் அவங்களுக்கு வந்து கனெக்டட் லாங்குவேஜ் இல்லைங்க சார். ஒரு இங்கிலீஷோ ஹிந்தியோ அந்த மக்களுக்கு இல்லை. பட் இன்னைக்கு வந்து அந்த மக்கள் படிச்சு கொஞ்சம் கொஞ்சமா புத்தி வந்து விஷயங்களை வெளியே சொல்றாங்க. அதுக்கு வந்து நம் பாரதம் வந்து மோடி ஐயா நல்லா சப்போர்ட் பண்றாங்க. அந்த மக்களுக்கு உணவுப் பொருட்கள் கொடுக்குறாங்க, நிவாரணப் பொருட்கள் கொடுக்குறாங்க, நிறைய சப்போர்ட் பண்றாங்க. இப்ப அவங்க வந்து கொஞ்சம் தைரியமாக பேசி வெளியே வந்திருக்கிறாங்க சார். இது ஒரு நல்ல விஷயம்தான். இந்த முக்கியமான விஷயம் பார்த்தோம்னா இந்த பலூச் வந்து india கூட சேரதான் சார் ஆரம்பத்திலே நினைச்சிருக்காங்க. கான் கப்பார் கான் அவருடைய பெயர். அவர் வந்து எல்லை காந்தி, நமக்கு மகாத்மா காந்தி இருக்காரு இல்லையா இந்தியாவுல, அதே மாதிரி அவருடைய பெயர் கான் கப்பார் கான். அவர் எல்லை காந்தின்னு அழைக்கப்பட்ட நபர். அவர் வந்து அதிகமாக விரும்பினது வந்து india கூட தான் சேரணும். ஏன்னா இங்க இருக்கும் மக்கள் வந்து இயற்கையாகவே ஒரு நல்ல ஒரு இணக்கமாக போகக்கூடிய மக்கள், ஒரு நல்லா நம்ம வாழ்ந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமா வந்து நேருட்ட வந்து அவர் கனெக்ட் பண்ணியிருக்காங்க சார். எங்களை வந்து நீங்க india கூட சேர்த்துருங்க, பாதையை கூட நம்ம விலைக்கு வாங்கிடலாம், நாங்க வேணுங்கிற எல்லா சப்போர்ட்டும் நாங்க பண்றோம், எங்களை சேர்த்துக்கங்கன்னு ரொம்ப கெஞ்சிருக்காங்க சார். அந்த ஆர்டிக்கல்லாம் படிக்கும்போது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. அவங்க சொல்லியிருக்காங்க எங்களை இங்க சேர்த்துக்கங்கன்னு சொல்லும்போது ஜவஹர்லால் நேரு என்ன பண்ணிருக்காங்கன்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார். அது வந்து காது கொடுத்தே அவர் கேட்கலையாம் இன்னைக்கு. அதனால வந்து அவர் ரொம்ப கோபமாய் போய் ரொம்ப மன வருத்தப்பட்டு தான் அவர் இறந்ததாகவும் சொல்றாங்க சார். அதெல்லாம் அன்னைக்கு வந்து அதாவது உலகத்திலே வந்து ஒரு மோசமான கட்சின்னு பார்த்தா அந்த காங்கிரஸ்காரங்க தான் சார். இந்தியாவை எந்த அளவுக்கு ஒண்ணுமில்லாம ஆக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஆக்குன ஆயிருக்கு ஆக்கியிருக்காங்க சார். காஷ்மீர் வந்து தனி நாடா போகணும்னு நினைச்சாங்க. ஆனா பாகிஸ்தான் டார்ச்சர் பண்ணவுமேவும் ஆட்டோமேட்டிக்கா ராஜா ஹரிசிங் அவர் வந்து என்ன, அவர் ஹிந்து, அவர் என்ன பண்ணிருக்காங்கன்னா india கூட சேரதாங்க சார் விரும்பி அன்னைக்கே அவர் வந்து ரொம்ப வழியை வந்து சொல்லியிருக்காங்க, என்னை நீங்க சேர்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு. அன்னைக்கும் காங்கிரஸ்காரங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க சார். அப்படி பார்த்தா நமக்கு காஷ்மீர் அன்னைக்கே எந்த பிரச்சனையுமே இல்லாம நம்மகிட்ட வந்து சேர்ந்திருக்கும். இந்த ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது நம்ம கொடுத்திருக்க வேண்டாம், பலூச் நம்மகிட்ட வந்திருக்கும், இப்படி நிறைய நல்ல விஷயங்கள் வந்திருக்கும் சார். ஆனா தேவையில்லாம இவங்க வந்து நாட்டை ஏழு கூறா பிரிச்சதனுடைய காரணம் பாருங்க சார், இன்னும் பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இப்பயுமே அந்த மக்கள் வந்து மோடி ஐயாட்ட தான் வந்து சப்போர்ட் கேட்கறாங்க சார். எங்களுக்கு எப்படியாவது நீங்க தனி நாடு பிரிச்சு கொடுக்கறதுக்கு நீங்க வந்து எங்களுக்கு ஃபர்ஸ்ட் எங்களுக்கு அங்கீகாரம் கொடுங்க, டெல்லியில வந்து நாங்க தூதரகம் அமைச்சுக்கிறதுக்காக எங்களுக்கு நீங்க அனுமதி கொடுங்க, ஐநாட்டை வந்து எங்களுக்காக நீங்க எங்க சார்பா குரல் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஐநா சபட்டை வந்து அவங்க கோரிக்கை வச்சுட்டாங்க சார். மற்ற நாடுகளுக்கும் அவங்க வந்து நியூஸ் சொல்லியிருக்காங்க, தகவல் எங்களுக்கு வந்து நீங்க சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக அந்த மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க சார். நிறைய விஷயங்கள் நம்ம வந்து சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு அந்த பெண்கள் எல்லாமே வந்து அவங்கள இழந்துட்டாங்க சார், வாழ்க்கை இழந்திருக்காங்க. அதெல்லாம் வந்து தனி நாடா மாறுச்சுன்னா கண்டிப்பாக அந்த மக்களுக்கு வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும் சார். அதுதான்
இந்த ஆஹ் பலூச்சில பாத்தீங்கன்னா ஒரு கோவில் இருப்பதாகவும் அதுல கோலாகலமா அந்த மக்கள்லாம் கொண்டாடிட்டு வரதான் சொல்றாங்களா மேம்? யார் மேம் கொண்டாடுறாங்க? அது என்ன கோவில் மேம் அது?
சார். அந்த அது வந்து ஒரு பெண் தெய்வம், அவங்களுடைய பேர் வந்து ஹிங்குலாஜ் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அர்த்தம் வந்து நம் தமிழ்ல பார்த்தோம்னா குங்குமக்காரி அப்படின்னு சொல்றாங்க சார். அந்த மக் அதாவது சக்தி பீடங்கள் இருக்கு இல்லையா, அதுல முதன்மையான சக்தி பீடம் பாகிஸ்தான்ல இருக்கும் பலூச்சில் இருக்கும் அந்த ஹிங்குலாஜ் கோயில் தாங்க சார். ஆஹ் அதுக்கு அர்த்தம் வந்து நெற்றியில் வைக்கும் குங்குமம், நெற்றி பகுதி அப்படின்னு அர்த்தம் தாங்க சார். இப்ப ஆக்சுவலா நமக்கு வந்து சிந்தூர், இப்ப ஆபரேஷன் சிந்தூர் நடந்திருக்கு, அது கனெக்டடா பார்த்தோம்னா இப்ப அந்த கோயில் வந்து அந்த பலூச் மக்கள்கிட்ட வந்து சேர்ந்துருக்குங்க சார். இப்ப அந்த மக்களே என்ன சொல்றாங்கன்னா, இப்ப அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், அங்க இருக்கும் ஹிந்து ஒரு சில ஹிந்து மக்களும் பாகிஸ்தான் ஹிந்து மக்களுமே வந்து இந்த ஹிங்குலாஜ் சாமியை வந்து நீங்க இந்தியாவே எடுத்துக்கங்க, ஏன்னா உங்ககிட்ட இருந்தா நாங்க எப்ப வேணாலும் வந்து போய்கிட்டு இருக்கலாம். ஆனா பாகிஸ்தான்ல இருக்க அந்த ராணுவம் வந்து அந்த கோயிலை வந்து செலிப்ரேட் பண்ண விட மாட்டாங்களாம் சார். ஒரு லட்சம் பேர் வந்து அனுமதி கேட்டாலே நூறு பேருக்கு தான் கொடுப்பாங்களாம். ஆனா அதனுடைய சக்தி வந்து எப்படின்னா, எத்தனையோ கோயில்களை பாகிஸ்தான் அழிச்சிருந்தாலும் இந்த கோயிலை மட்டும் இன்னைக்கு வரைக்கும் அவங்க எதுவுமே டேமேஜ் பண்ணல அப்படிங்கிறாங்க. அதனுடைய ஸ்டாச்சூஸ் எல்லாம் பார்த்தா, அந்த சிலைகள் எல்லாம் பார்த்தோம்னா நம்ம ஊர் சைடு சாமிகள் வந்து ஆஹ் நின்று அதாவது நிப்பாட்டி இருப்பாங்க. அவங்க வந்து படுத்த மாதிரி இருக்குங்க சார். அந்த ஃபேஸ் வந்து படுத்து ஃபுல்லாவே ரெட் கலர், ஃபுல்லா அந்த குங்குமம் தான் பூசி இருக்கிறாங்க. ஆஹ் அது வந்து அவங்க ஒரு ரொம்ப பிரசித்தி பெற்றது. இன்னும் வந்து அதை வந்து அவங்க இப்ப செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க சார். அங்க இருக்கும் இஸ்லாமிய மக்களுமே வந்து இது நாள் வரைக்கும் நாங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க காப்பாத்தி வச்சிருக்கோம், இப்ப வந்து எங்களுக்கு இது கிடைச்சதே வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமாக நாங்க பாக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. அது அந்த கோயில் வந்து நம்ம india சார்பாக நமக்கு இந்தியாவுக்கு வந்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு எல்லாரும் நினைக்கிறாங்க சார்.
மேம், இதோட பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்துட்டு அஹ், தாக்குதல் வந்துட்டு நிறுத்திக்குவாங்களா, இல்ல அது வந்து மீண்டும் வந்துட்டு தாக்குதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா மேம்? தாக்குதல் ஏற்பட்டுச்சு அப்படின்னா இந்தியாவோட தரப்புல இருந்து பதிலடி எப்படி மேம் இருக்கும்?
இதோட அவங்க பேசாம இருந்துட்டாங்கன்னா நான் அவங்களுக்கு நல்லது சார். மறுபடியும் வந்து ஏதாவது நோண்டுனாங்கன்னா அடுத்த அடி இன்னும் பலமாக இருக்கும் சார். எந்திரிக்க முடியாத அளவுக்கு இருக்கும். அந்த இப்பயே வந்து பாகிஸ்தான் பிஓகே தனியாகவும், பலூச்சிஸ்தான் தனியாகவும், பஞ்சாப், ஹைதர், அதாவது நிறைய பிரிவுகளை வந்து பிரிச்சு பிரிச்சு இப்ப இருக்குங்க சார். அடுத்து இன்னொரு தடவை இந்தியாக்குள்ள அவங்க நுழைஞ்சானுங்கன்னா பாகிஸ்தானே இருக்காது. பாடி அதாவது மேப்ல இல்லாத அளவுக்கு அடி பயங்கரமா இருக்கும் சார். வர மாட்டாங்கன்னு தான் சார் நான் நினைக்கிறேன். வந்தா வச்சு செஞ்சிருவாங்க சார் நம்ம ராணுவம்.
மேம், இப்போ பாகிஸ்தானியர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில இருந்தும் பொண்ணு எடுத்து மேரேஜ் பண்ணியிருக்காங்க. பாகிஸ்தான் இங்க இருக்கக்கூடிய ஆண்களும் பாத்தீங்கன்னா பாகிஸ்தானோட பெண்களை வந்துட்டு திருமணம் பண்ணியிருக்காங்க மேம். இப்போ வெளியில ஏற்றணும் அப்படின்னு சொன்ன போது பாத்தீங்கன்னா பல சிக்கல் வந்துட்டு சந்திச்சிருந்தாங்க. நாங்க போக முடியாது, நாங்க மேரேஜ் இங்கே தான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க மேடம்?
இதெல்லாம் பயங்கரமான அயோக்கியத்தனங்க சார். இங்க நூத்தி நாற்பது கோடி பேர் இருக்காங்க. இங்க மாப்பிள்ளை கிடைக்காம, இங்க பொண்ணு கிடைக்காம நீ பக்கத்து நாட்டுல போய் கல்யாணம் முடிச்சுட்டு வந்து எவ்வளவு தைரியமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க பாருங்க சார். அப்ப நம்ம கவர்மெண்ட் வந்து எவ்வளவு அசால்ட்டா இருந்திருக்காங்க. இன்னைக்கு இந்த பெகல்காம்ல நடக்க போய் விஷயம் நடக்க போய் இத்தனை பேர் உள்ள இருந்திருக்காங்கன்னு தெரியும் சார். எழு எண்பத்தி மூணாயிரம் இந்திய பெண்கள் வந்து பாகிஸ்தான் ஆண்களை கல்யாணம் பண்ணிருக்காங்க சார். சரியா? அங்க போய் அந்த நாட்டு குடியுரிமை வாங்கல அவங்க, இந்த நாட்டு குடியுரிமை பெண்ணாவே இருந்துகிட்டு கல்யாணம் முடிச்சுட்டா வீட்டுக்கார் வீட்டுக்கு போயிடணும். அதுதான் நம்மளுடைய கலாச்சாரம். நீ எதுக்கு இங்க வந்து இருக்க, இங்க வந்து இருந்துகிட்டு அந்த ஆளு டூரிஸ்ட் விசாவில வந்து போய் இருந்திருக்கான், குழந்தைகளை பெற்றிருக்காங்க சார். இங்க இங்கேயே குழந்தை பெத்து, இங்கேயே வளர்த்து, இங்கேயே படிக்க வச்சு, இங்கேயே அதுகளை வளர்த்து ஆளாக்கி எல்லா வசதியும் யாரு இங்க இருக்கிற மக்களினுடைய, இங்க இருக்க இந்து மக்களினுடைய வரி பணத்தை கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமே திண்டுக்கிட்டு இருந்திருக்காங்க சார். இதெல்லாம் எப்படி அதுல அங்க போய் நின்றுக்கிட்டு அழுக அழுக வேற பார்த்துட்டு வந்தோம். இது ஒரு நாலு மீடியா வெக்கங்கட்ட மீடியா வேற போய் நின்றுக்கிட்டு அவங்கள பேடி பேட்டி கேக்குறாங்க சார். அவங்களும் அந்த பிள்ளைகளும் சொல்றதுக்கு பாத்துக்கோங்க, எங்களை ஏன் நீ வெளியேத்துற, நீ எந்த நாட்டு குடிமகள், கல்யாணம் பண்ணிட்டு அங்கதானே போயிருக்கணும். அவன் ஏத்துக்க மாட்டேங்கிறான். ஏன்னா அந்த நாட்டு பாஸ்போர்ட் ஒன்னட்ட இல்ல, india பாஸ்போர்ட் இருக்குன்னு சொல்லிட்டு இந்திய பெண்களை எண்பத்தி மூவாயிரம் இந்திய பெண்களை அவங்க ஏத்துக்கிறவே இல்லைங்க சார்.
பிள்ளைகளை மட்டும் கூப்பிட்டுக்கிட்டாங்க. நிறைய ஆண்கள் பார்த்தோம்னா போனே அட்டன் பண்ணல, ஒய்ஃபனுடைய போன் அட்டன் பண்ணல. இது இங்க நின்று போன் நோட்டு போன் போட்டுக்கிட்டு இருக்கு, அவங்க போனே அட்டன் பண்ணல. இது ஒரு விஷயம். இன்னொன்னு பார்த்தோம்னா பாகிஸ்தான்ல இருக்கும் அஞ்சு லட்சம் பெண்கள் இந்தியாக்குள்ள வந்திருக்கிறாங்க. அந்த நாட்டு பாஸ்போர்ட் வச்சிருக்காங்க. இங்க வந்து இல்லீகலா தங்கியிருக்கிறாங்க சார். அஞ்சு இங்க வந்து அவங்கள கல்யாணம் பண்ணி யாரு இந்திய ஆண்களை திருமணம் முடிச்சுட்டு இங்க வந்து டூரிஸ்ட் விசாவில குடும்பம் நடத்தி குழந்தை பத்தி ரெண்டு நாள்ல நாலஞ்சு பிள்ளைய பெற்றுட முடியுமாங்க சார்? இப்ப எத்தனை வருஷம் அவங்க இருக்கிறாங்கன்னு பாருங்க. இங்க இருக்கிற வரி பணத்துல பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு அவ்வளவு வசதியா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க சார் அவங்க. இவங்க இப்ப இங்க இல்லீகலா தங்கியிருக்கிற அந்த அஞ்சு லட்சம் பெண்களை போகும்னு சொல்லும் போது இவங்களுக்கு நாங்க போக மாட்டோம்னு வலிக்குதான். நாங்க ஏன் போகணும், நாங்க என்ன பண்ணோம், யாரும் தாக்குதல் நடத்தினானோ அவனை போய் பிடிக்க வேண்டியதுதானே, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ எதுக்கு இங்க வந்து இல்லீகலா தங்கியிருக்க? நிறைய பேருக்கு விசா முடிஞ்சு ஆஹ் அது அவங்க ரெண்டாவது அப்ளை பண்ணவே இல்லைங்க சார். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி வந்த அத்தனை பேருக்குமே வந்து சிஏஏ இந்திய குடியுரிமை தர்றோம்னு சொல்லி நம்மளுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லிட்டாங்க. அப்ளை பண்ணிருக்கலாமே சார், அப்ளை பண்ணவே இல்லைங்க சார். அப்ப இவங்க என்ன நினப்புல இருக்கிறாங்க? ஒண்ணு நீ இந்தியனா இருந்தா இந்தியனா இரு, பாகிஸ்தானா இருந்தா பாகிஸ்தானுக்கு ஓடிப்போம், எதுக்கு இங்கிட்ட ஒரு கால் அங்கிட்ட ஒரு கால் எதுக்குங்க சார் இவங்க வைக்கணும்? இதை இங்க இருக்க மீடியா எல்லாம் பார்த்தோம்னா கொஞ்சம் கூட நிறைய மீடியாவுக்கு வந்து ஒரு வெக்கம் கட்டவங்க சார். எப்படி இப்படி ஒரு நியூஸ் எல்லாம் எடுத்து போடுறாங்கன்னே தெரியல பாத்துக்கோங்க. அவங்க அழுகுறாங்களா உடனே அங்க பாருங்க பெண்கள் எல்லாம் அழுகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஒண்ணு கல்யாணம் முடிச்சா ஒரு வீட்டுக்கார வீட்டுல போய் இரு, இல்ல இப்ப இங்க எதுக்கு நீ இருக்கிற, அதை யாரும் யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க சார். ஒருத்தவங்களுக்கெல்லாம் பார்த்தா முப்பத்தஞ்சு வருஷமா ஆச்சாங்க சார் கல்யாணம் பண்ணி, முப்பத்தஞ்சு வருஷமா அந்த மாதிரி இல்லீகலாவும் டூரிஸ்ட் விசாவிலே வந்து போய் இருக்கு இந்தியாவுக்கு. யாரும் பாகிஸ்தான் லேடி மகனுக்கு கல்யாணம் ஆகி மகனுக்கு பேரம்பேத்தி எடுத்துட்டாங்க, மகனுக்கு குழந்தைகள் இருக்கு, அது அங்க நின்றுகிட்டு அழுதுகிட்டு இருக்கு. இப்படியே நாற்பது நாற்பது வருஷம் நாற்பத்தஞ்சு வருஷம் இப்படியே ஓடிக்கிட்டு இருக்காங்க சார். அத்தனை பேருமே வந்து விசா முடிஞ்சு ரெண்டாவது அப்ளை பண்ணாம, நாங்க விசாவுக்கு அப்ளை பண்ணோம் கொடுக்கல. அது எப்படிங்க சார் விசாவுக்கு அப்ளை பண்ணி இத்தனை வருஷம் கொடுக்காம ஏன் சார் நம்ம கவர்மெண்ட் இருக்கும்? இது ஏதாவது நம்புற மாதிரி இருக்கான்னு பாருங்க. இப்படி அதாவது அதாவது சார் ஹேமந்த் பிஸ்வ சர்மா சார் சொல்லுவாரு, அதாவது இந்தியாவினுடைய வளங்களை இப்ப பங்களாதேஷ்காரனை வந்து கரையான் மாதிரி அடிச்சு திங்கிறாங்கன்ட்டு. இப்ப பார்த்தா அவங்களோட மோசமானவங்களா பாகிஸ்தான்காரங்க இருக்காங்க சார். ஒரு அடுத்த நாட்டு காசை நம்ம திங்கிறோம், அடுத்த நாட்டுக்காரன் வரி பணத்தை திங்கிறோம்னு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம இங்க வந்து திண்டுக்கிட்டு, இங்க வந்து உடம்ப வளர்த்துக்கிட்டு, இங்க இருந்து இவன் அதாவது கிட்டத்தட்ட இவங்கள பிள்ளை பெற மிஷின்னு எங்களை சொல்லுவாங்க சார் இஸ்லாமிய பெண்களை. அது இன்னைக்கு ப்ரூஃப் பண்ணிருக்காங்க சார். இங்க இந்திய பெண்கள் குழந்தை பெற்று அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அவன் அங்க போய் ஜிகாதியா தான் வளர்ப்பான், இந்தியனா அவன் வளர்க்க போறான். இங்க இருக்க இந்தியனே நிறைய பேர் இந்தியனா இல்லையேங்க சார். அதே மாதிரி அங்கிருந்து வர பாகிஸ்தான் பெண்கள் அந்த நாட்டுக்கு தான் சார் விசுவாசமா இருக்காங்க, இந்தியாவுக்குள்ள விசுவாசமா இல்ல. அவங்க அவங்க பேச்சே தெரியுது. எங்களை ஏன் அனுப்புறீங்கன்னா அப்புறம் உன்னை உன்னை ஏன் நாங்க வைக்கணும்னு கேட்கணும் சார். நாங்க இந்த கேள்வி நம்ம கேட்கலாம்ல, நீ இங்க இருக்க நீ யாரு? இன்னொரு நாட்டு பாஸ்போர்ட் இப்ப சவுதி, துபாய், குவைத் எல்லாம் போடுறாங்க சார். விசா முடிஞ்ச அன்னைக்கு ஒரு மணி நேரம் இருக்க முடியாதுங்க சார் அந்த நாட்டுல. என்னோட பிரதர்லாம் வெளிநாட்டுலதான் இருக்காங்க, அவர்லாம் ஒரு மணி நேரம் இருக்க முடியாது, அதுக்கு முன்னாடியே பெட்டி சட்டி கட்டி ஊர் வந்து சேர்ந்துடணும். ஆனா இங்க india மட்டும் பாருங்க சார், எல்லா வாய்ப்புகளும் கொடுக்குறாங்க, கவர்மெண்ட் வேலையில இருக்கிறாங்க சார் பாகிஸ்தான் ஆண்களும் பெண்களும். ஆனா இங்க நம்ம இங்க பிறந்த ஊர்ல நமக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இல்லீகலான எல்லா வேலையும் தான் சார் இந்த கவிங்க பூரா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இதுக்கு மீடியாவுமே வந்து துணை போகுது. இப்பயாவது இந்த விஷயத்தின் மூலமாக இத்தனை லட்சம் பேர் இங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மக்களுக்கு தெரிய வந்து இன்னைக்கு அடிச்சு பத்திக்கிட்டு இருக்காங்க சார். இதே இது சாதாரண டைம்ல அனுப்பிச்சிருந்தாங்கன்னு வைங்களேன், பெரிய india முழுவதும் மிகப்பெரிய போராட்டத்தை கொண்டு வந்திருப்பாங்க. இந்த எல்லாருமே சேர்ந்து பாத்தீங்களா இஸ்லாமியர்களை பூரா அடிச்சு துரத்துறியாங்க பாத்தீங்களான்ட்டு. ஏன்னா ஏற்கனவே பழி வாங்குறதுக்குன்னு நம்ம ஒருத்தரை வந்து நேர்ந்து விட்டுருக்கோம் இந்தியாவுல மோதிய. அவர் மேல ஒரு பழியை தூக்கி, எது நடந்தாலும் மோதியை தூக்கி ப பழியை போட்டு, தண்ணி வரலையா மோடி சொல்லி தண்ணி வரல, குழுவுல லோன் கொடுக்கலையா மோடி சொல்லி லோன் கொடுக்கலங்கிற மாதிரி எது நடந்தாலும் அவரை நேர்ந்து விட்டாச்சு இந்தியாவுக்கு. அவர் பழியை வாங்கிட்டு அவர் பாட்டுக்கு உட்காந்துக்கிற வேண்டியதுதாங்க சார். ஆனா இவங்களை பூரா இது கண்டிப்பா சீக்கிரமா துரத்தி விட்டுறணும் சார். அப்ப எப்பயோ இந்த நாய்கள்லாம் இங்க வராம இருந்திருந்தா india என்னைக்கோ வல்லரசு ஆயிருக்கும் சார். ஆனா இப்ப இவங்க நம்முடைய வரிப்பணம் ஃபுல்லாவே இப்படி போறதுனாலதான் சார் நம்ம இன்னும் மீட மீடே ஏறாம கிடக்கும் சார். இப்ப இங்க டெல்லியில எல்லாம் பாருங்கன்னா அந்த ஷாஹின் பாக்லாம் இப்ப அவங்க பூரா போயிட்டு அது ஃபுல்லா வெறும் இடமா தாங்க சார் இருக்கும். அத்தனை பையன் அங்க உள்ள கிடக்கேன் சார் ஷாஹின் பாக்ல எல்லாம் டெல்லியில. இல்ல திமுறா வேற ஷாஹின் பாக் தெரியுமா அப்படின்னு கேக்குறான். இப்ப இல்ல முத கேட்டது, இப்ப எல்லாம் கேட்டா ரேகா குப்தா வாயில குச்சியை வச்சு குத்தி விட்டுருவாங்க. இப்ப அந்த அதான் சார், அந்த ஆள்றவங்க கரெக்டா இருக்கணும் சார். ஆள்றவங்க கரெக்டா இருந்தா அதுக்கு கீழே இருக்கும் சட்டத்துறை ஆகட்டும் காவல்துறை ஆகட்டும் அவங்களுக்குமே வந்து ஒரு பயம் வருது. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல எல்லாம் பாருங்க, இப்ப எங்க ஊர்லயே வந்து ஒரு நூறு இருநூறு பேரை புடிச்சிட்டு போலாம் சார், ஒரு பங்களாதேசி பாகிஸ்தான்காரங்களாம் அந்த அளவுக்கு ஃப்ரீயா தமிழ்நாடு எல்லாம் சுத்திக்கிட்டு இருக்காங்க சார். ஆனா நம்ம முதல்வர் ஐயா எதை பத்தியும் கண்டுக்கிறாம அவர் பாட்டுக்கு ஜாலியா இருக்காங்க. என்னைக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன பிரச்சனை வந்து இதாக போகுதுன்னு தெரியலைங்க சார். நல்ல தலைமை இருக்கணும் சார். அந்த மாநிலத்தை ஆள்றதும் நாட்டை ஆள்றதும் ஒரு நல்ல தலைமை கிடைச்சாதாங்க சார் நம்ம நாடே உருப்படும். இங்க பூரா பூரா தருதலைகளால இருப்போம் நம்ம.